இராப்பகல் அற்ற இடங்காட்டி யானிருந்தே துதிக்க சுறாப்புனை தண்டையந்தாளருளாய் கரிகூப்பிட்ட நாள் கராப்படக் கொன்று அக்கரி போற்ற நின்ற கடவுள் மெச்சும் பராக்கிரம வேல நிருதசங்கார பயங்கரனே.
பொருள்: இரவோ பகலோ இல்லாத அந்த இடத்தைக் காண்பித்து அடியேன் அங்கிருந்தே தேவரீரை துதிக்க வேண்டி குரா மலரையும் தண்டை அணிகலனையும் அணிந்த அழகிய திருவடிகளை தந்தருள்வீராக. கஜேந்திரம் என்னும் யானையானது ஆதிமூலமே என்று அழைத்த அந்நாளில் அந்த யானையைப் பற்றிக் கொண்ட முதலையைக் கொன்று அந்த யானை போற்றுமாறு அதன் முன் சென்று நின்று காட்சி தந்தருளிய திருமால் பாராட்டுகின்ற ஆற்றலை உடையவரே, வேலாயுதரே, அசுரர்களை அழித்தவரே, அந்த அசுரர்களுக்கு அச்சத்தை விளைவிப்பவரே.